தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த தெரிதார் பார்த்தீங்களா, இவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவருடைய பெயர் வந்து ராஜா அம்மையப்பன். இவர் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னாள் மாநில ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவராக இருந்தவர். இவர் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனியார் ஊடகத்துக்கு போயிட்டு அங்கு அண்ணன் சீமான் மீதும் நாம் தமிழர் கட்சி மீதும் எவ்வளவு வன்மமிக்க கருத்துக்களை பதிவு பண்ண முடியுமோ அவ்வளவு வன்மமிக்க கருத்துக்களை பதிவு பண்ணி வச்சிருக்காரு. அதில் ஒரு முக்கியமான வன்மமிக்க கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில் சாதியை பார்த்து தான் பொறுப்பு வழங்கப்படுகிறது, நாம் தமிழர் கட்சியில் சாதியை பார்த்து தான் நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலுக்கான இடம் வழங்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு வன்மமிக்க கருத்தை நாம் தமிழர் கட்சி மீது வச்சிருக்காரு. இந்த வன்மமிக்க கருத்தை பதிவு பண்ணிய ஐயா ராஜா அம்மையப்பன் அவர்கள்ட்ட நம்ம என்ன கேட்குறோம்னா, ஐயா ராஜா அம்மையப்பன் அவர்களே, இத்தனை வருட காலங்களாக நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் பயணித்துள்ளீர்கள், அப்பொழுதெல்லாம் உங்களுக்கு தெரியவில்லையா ஐயா ராஜா அம்மையப்பன் அவர்களே, நாம் தமிழர் கட்சியில் சாதி இருக்கிறது, சாதியை பார்த்தான் இடம் வழங்கப்படுகிறது, சாதியை பார்த்து தான் பொறுப்பு வழங்கப்படுகிறது என்று. இப்பொழுது நீங்கள் இந்த கருத்தை எதற்காக பதிவு பண்ணுகிறீர்கள் என்று எங்களுக்கு தெரியும். நான் கூறவா? அதாவது நீங்கள் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு அண்ணன் சீமான்ட்ட போய் எனக்கு ஒரு எம்பி சீட் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதுக்கு அண்ணன் சீமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் உனக்கு தாரம்பா, இது வந்து டெல்லிக்கு அங்கே போயிட்டு வரணும், உங்களுடைய உடவு வாக்கு வயசை பார்த்து அண்ணன் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்க சொல்லியிருக்காரு உங்கள்கிட்ட. உடனே உங்களுக்கு எங்கேயோ இருந்து கோபம் பொத்துக்கிட்டு வந்துட்டு உடனே நீங்கள் அதுக்கு என்ன சொல்லிட்டீங்க, நாம் தமிழர் கட்சி சாதி இருக்கிறது, வன்மம் இருக்கிறது, வெறி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரிக்கா நாம் தமிழர் கட்சி மீது ஒரு வன்மமிக்க கருத்தை நீங்கள் தனியார் ஊடகத்தில் பதிவு பண்ணியிருக்கீங்க. ஆனால் அண்ணன் சீமான்ட்ட நீங்கள் எம்பி சீட்டு கேட்டதும் அண்ணன் சீமான் நான் இப்போது தரமாட்டேன், சட்டமன்ற தேர்தலுக்கு உனக்கு தாரம்பா அப்படின்னு சொன்னதும் எங்களுக்கு எப்படி தெரியும்னு நினைக்கிறீங்களோ? அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம களஞ்சியம் அண்ணன் இருக்காங்க தெரியுமா, அவர்கள் வந்து ஒரு தனியார் யூடியூப் சேனலில் போய் ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் சீமானே மறைமுகமாக இவரை குறிப்பிட்டு தான் மறைமுகமாக ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அந்த காணொலியை இணைச்சிருக்கேன், நீங்களே பார்த்துட்டு வந்துருங்க தமிழ் நெஞ்சங்களே.
எனக்கு சீட்டு கொடுக்கலைன்னா என் கட்சியில சாதி வந்துருது. என்னென்ன மாதிரி கேட்கிறான்ற, எனக்கு கொடுக்குறீங்க, ஆமா எனக்கு கொடுக்கலைன்னா அது வேற மாதிரி இருக்கும். எப்படி வேற மாதிரி இருக்கும்? எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? அழு அழுகிறது சீட்டு கொடுக்கலைன்னா. எனக்கு சீட்டு தந்தல நான் கட்சியை விட்டு போயிருவேன். வா சாகணும், நான் முதல்ல சாவேன், என்னை கூட்டிட்டு போய் நான் போயிருவேன். சொல்றா பாப்போம்.
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம் ஒன்றே ஒன்று தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில் இருக்க இருக்கும் பொழுதுலாம் இவர்களுக்கு சாதி மதம் எதுவுமே தெரியாது. நாம் தமிழர் கட்சியில் ஒரு தப்பு பண்ணிடுவாங்க, இவங்க நம்ம நாம் தமிழர் கட்சி நீக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சாதி இருக்கிறது மதம் இருக்குது, நாம் தமிழர் கட்சியில் சாதி வரி இருக்குது அப்படின்னு பொங்கி எழுந்துருவாங்க. இதில் நம்ம ஒரே ஒரு உண்மையாக தெரிஞ்சுக்கணும் மக்களே, இந்த வெளியே போகிறப்பைய பூரா தான் சாதி வரி பார்க்கப்ப நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகளோ இல்லை மக்களோ யாரும் சாதி வரி பார்க்கவங்க இருக்க மாட்டாங்க. இந்த வெளியே போகிறான் தெரியுமா, வெளியே போயிட்டு சாதியை பற்றி எப்படி இப்போ நாம் தமிழர் கட்சி மீது ஒரு பொய்யான குற்றச்சாட்டு வைக்காம பார்த்தீங்களா? இந்த பேல புறம் தான் களவாணி பயல். அது எப்படி அவங்களுக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற சாதி தெரிய மாட்டேங்குது. அவர் நான் சீமானை நீ தப்பு பண்ணி தூக்கின உடனே சாதி அங்கேருந்து பிடிங்கிருது இங்கேருந்து பிடிங்கிறது. முட்டா பயல்வலா வெறியாகிட்டு இருக்காங்க மனசுல. சும்மா இது எதையா ஒன்று பேச்சு போட்டுட்டு இருக்காதீடா. உங்களை தூக்கிட்டாங்கன்னா நீ எம்பி சீட்டு கேட்ட அண்ணன் கொடுக்க மாட்டேன் சட்டமன்றத்தில் தாரம்னாரு. உனக்கு அப்படி பொறுக்க முடியலன்னா பேக்கிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு அந்த உலகத்துல போய் அழுகுது இந்த உலகத்துல போய் அழுகுது. நாம் தமிழர் கட்சி சாதி இருக்குது பைத்து. நாம் தமிழர் கட்சியில் சாதியை பார்த்ததால சீட்டு சமத்துவமாக கொடுக்க முடியும். சும்மா எப்படி கொடுப்ப நீனு? இப்போ குறவர் குடிக்கு கொடுக்கணும், நாவிதர் குடிக்கு கொடுக்கணும், இந்த வண்ணா சமுதாயத்துக்கு கொடுக்கணும்னா எப்படி கொடுக்க முடியும்? சாதியை கேட்டு தான் கொடுக்க முடியும். அவங்களுக்கு திமுக எங்கால சீட்டு கொடுத்துருக்கு? வேற எந்த கட்சி சீட்டு கொடுத்துருக்கு அவங்களுக்கு? வெறி ஆகிட்டு இருக்க முடிச்சுக்கிறேன் தமிழ் நெஞ்சங்களே.
எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலான்.